Disclaimer.
Hi hello வணக்கம் and welcome to the channel of Nelsaaa. நான் உங்கள் மகேஷ். இன் this episode ஒரு தரமான வெப் சீரிஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த web series நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. செம்மையாக இருக்கும். வாங்க ஸ்டோரி பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆக்ஷன்லாம் எப்படி தெறிக்க விட்டுருக்காங்க, ரத்தத்தை எப்படி பீச்சு அடிச்சிருக்காங்க, மொத்தத்தையும் பார்ப்போம். Welcome to the video மாமே. இந்த வெப் சீரிஸோட பேர் வந்து
mercy for none.
இந்த வெப் சீரிஸோட கதையை பற்றி லைட்டாக பார்த்துருவோம். மெயினாக ரெண்டு கேரக்டரு, தம்பி ஒருத்தன், அண்ணன் ஒருத்தன். அண்ணன் தான் ஹீரோ, தம்பியும் ஹீரோ. ஆனால் ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்துக்கு தான் வருவார். தம்பியோட கேரக்டர் என்னென்னா, ஒரு ஸ்ட்ராங்கானவன், இன்டெலிஜென்ட்டானவன், கரெக்டாக வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய ஆளாக இருக்கான். அண்ணனோட கேரக்டரு கொஞ்சம் காலில் அடிபட்டு ஒரு ஊனமுற்றவராக வராரு. ஆனால் web series start ஆன ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்துலேயே தம்பிக்காரனை போட்டு தள்ளிடுறாங்க. இதுக்கப்புறம் தம்பி எவன் போட்டான் அப்படின்றத அண்ணங்காரன் எப்படி கண்டுபிடிச்சி ரத்தம் தெறிக்க தெறிக்க வெறித்தனமாக வேட்டையாடினாரு அப்படின்றது தான் இந்த வெப்சீரிஸோட சிம்பிள் ஒன்லைன். கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லணும்னா ஒரு 2 கோஷ்டி இருக்குது, பூன்சாங் அப்புறம் ஜுங்குன்னா. ஐயோயோ அந்த பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியலைங்க. ஏன்னா இது வந்து ஒரு கொரியன் சீரீஸ். கொரியன் சீரீஸ் எல்லாம் நிறைய பார்ப்பேன். எனக்கு அந்த மண்டையில் இந்த பேர்கள்லாம் ஏறாது. அண்ணனோட பேர் நம்கி ஜுன், தம்பியோட பேர் நம்கி சோக். நம்கி சோகை ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்துலேயே போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கு பழி வாங்க வராரு நம்ம அண்ணன் நம்கி ஜுன். இந்த வெப்சீரிஸில் அண்ணனோட கேரக்டர் சரியாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவரோட ஆட்டிடியூடாக இருக்கட்டும், இல்லை ஆக்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு பக்கா மெட்டீரியல் செம்மையாக இருந்துச்சு. இது ஒரு kind of John Wick type movie கிடையாது, web series. ஃபைட் காட்சிகள் எல்லாமே எனக்கு தனித்துவமாக தெரியுது. நம்ம படத்தோட ஹீரோவான நம்கி ஜுன்னோட எல்லா ஃபைட்லேயும் டைலாக்கே ஒன்று தாங்க. மெயினாக என்ன வேணுமோ சொல்லுவார், உனக்கு உயிர் மேலே பயம் இருந்தா யாரும் இங்கே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிப்பார். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 4 எபிசோடு வரைக்குமே தம்பியை கொன்னது ஒரு கேங்கோட தலைவனோட பையன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவன் வந்து என்ன பண்ண ட்ரை பண்ணுறான்னா, அடுத்த தலைவனாக நான் இருப்பேன்ப்பா அப்படின்ட்டு அவங்க அப்பாவுக்கு நிரூபிக்க ட்ரை பண்ணுறான். அதனால தான் நம்கி சோக்கை கொல்ல ஆள் அனுப்பிச்சிருப்பான். பட் அங்கே நடந்ததே வேற. நம்கி சோக் அவன் அனுப்பிச்ச ஆள் எல்லாமே போட்டு தள்ளுவான். கொன்னது அந்த பையன் இல்லை, வேற ஒருத்தன் அப்படின்றது தெரிய வரும். அதுக்கப்புறமா அவர் ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஹீரோ வில்லனோட பையன் தான் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடி வந்து அந்த பையனை போட்டு தள்ளிடுவாங்க. அந்த கேரக்டரே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் கேரக்டரு அந்த வில்லனோட பையன். பட் அவன் ஒரு மாதிரி கிரிஞ்சு குட்டன் தான், அவனை கொன்னதில் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த ஃபைட் சீன் ஒரு பெரிய மேசிவான ஒரு ஃபைட் சீன் சொல்லலாம். நம்ம ஹீரோக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆயுதம் கொடுத்துருப்பாங்க. ஒன்றும் கிடையாது, பேஸ்பால் பேட்டு. தரமாக அந்த பேஸ்பால் பேட் எடுத்துக்கிட்டு போயிட்டு ஒரு 50 பேரை தாறுமாறாக தாக்குவார். அதுக்கப்புறம் வில்லனோட பையன் கிட்டத்தட்ட ஒரு அடியால் வந்து ஒரு 2 மில்லியன் செலவு பண்ணி கூட்டி வந்து வச்சுக்கிட்டு இருப்பான். ஆனால் நம்ம ஆள் அடித்து தெறிக்க விடுவார் மொத்த பேரையும் அந்த பேஸ்பால் பேட்டாலேயே. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கும் அதே கதி தான், பேஸ்பால் பேட்டாலேயே போட்டு தள்ளிடுறாரு. இதுதான் வந்து முக்கியமாக இந்த கதையில் டேர்ன் ஆகுது. இந்த கதையில் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த பையனும் கிடையாது, அவங்க அப்பனுங்களும் கிடையாது. இன்னொரு பையன் இருக்கான். அதாவது ஜூன் அப்படின்ற இடத்த ஆண்டுகிட்டு இருக்க ஒரு தலைவன். அவனோட பையனுக்கு வந்து இந்த அரியணை மேலே ஒரு ஆசை. பட் நம்ம தலைவன் இருக்காப்புல இல்லை, அவனுக்கு வந்து இந்த அரியணை மேலே இருக்க பயம் அந்த பையனை அந்த இடத்துக்கு வரவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பையன் அவங்க அப்பனுக்கு கிடைக்கிற மரியாதை எல்லாமே பயங்கரமாக இருக்குது, எனக்கும் அதே மாதிரி வேணும் அப்படின்றதால நம்ம மற்ற கதையோட ஸ்டோரியே அந்த நாய் தான் கிரியேட் பண்ணுது. அவன் பண்ணுற ஒரு கொலையில தான் முதல்ல ஆரம்பிக்குது. இவன் தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருந்திருக்கான். மொத்தத்தில் இதுக்கு நடுவில் ஒரு போலீஸ் கேரக்டர் வரும். மொத்தமாக சூப்பரான ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொல்லிடலாம். ஸ்டோரி படி செம்மையாக இருக்கும். இதில் முதல்ல ஆரம்பிக்கிற ஃபைட் சீன்ஸ்லேருந்தே நம்ம நம்கின் சோக்கோட ஃபஸ்ட்டு ஃபைட்லேயே இருக்கட்டும், அந்த பையனை அடிக்கிறது அதுவே ஒரு மாதிரி சூப்பராக எடுத்திருப்பாங்க. மொத்தமாக இந்த web series ஃபுல்லாகவே ஃபைட்டு தான், மற்றதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. செம்மையாக இறங்கி சும்மா செய் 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 செய்ன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோவான நம்கின் ஜுன் அருமையான கேரக்டருங்க. ஒரு கால் அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை, பட் ஆனால் ஒவ்வொரு சீன்லேயும் அந்த ஆள் ஃபைட் பண்ண போகிறான் அப்படின்னாலே நமக்கு சும்மா கின்னு ஏறுது. அந்த அளவுக்கு அந்த ஆளோட ஆட்டிடியூடும் இருக்கட்டும் சூப்பராக பண்ணியிருப்பார். செம்ம கேரக்டர். ஒரு இன்டென்ஸான ஃபைட் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. தம்பியை கொன்னதுக்காக ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியாக இருந்தாலும் சூப்பராக அந்த இது எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. ஒரு 4-5வது எபிசோடுக்கு அப்புறமே நீங்கள் வந்த தப்பு, நீங்கள் வந்த தப்புன்ட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. சொல்கிறவன் எல்லாரையுமே தலைவன் போட்டு தள்ளிடுறான். இந்த 5வது 6வது எபிசோடுக்கு அப்புறம் வில்லன் யாருன்னா வந்து ஹீரோவை நான் கொன்னுடுவேன்டா அப்படின்னா நம்மளோட மனசு என்ன சொல்லுதுன்னா, ஏ தம்பி அவன்கிட்ட போவாத, அவன் ரொம்ப மோசமானவன், அவன் கொன்னுடுவான் உன்னை அப்படின்ற மாதிரி நமக்கு தோண ஆரம்பிச்சிருது. ஏன்னா அந்த ஆள் வந்து அடி வாங்குற மாதிரி வராப்புல, பட் தலைவன் இறங்கி திருப்பி லாஸ்ட்டில் போட்டு தள்ளிடுறாப்புல. யாராக இருந்தாலும் விடுறதில்ல, கூட இருந்து கிட்டத்தட்ட துரோகம் பண்ணி சாவடிக்க கூட ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஆளை சாவடிக்கவே முடியல. அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கடைசியில் villain last 7th episode last கிளைமேக்ஸில் கூட நீ வந்து போயிடுறா அப்படின்ட்டு வில்லனை பார்த்து சொல்கிறான். எனக்கு சிரிப்பாக வந்துருச்சு. டேய் அவன் 7 எபிசோடாக போட்டு தள்ளிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கான்டா எல்லாரையும், நீ எப்படி அவனை போய் போக சொல்கிற அப்படின்னு எனக்கு செம சிரிப்பு வந்துருச்சு. அருமையான ஸ்க்ரீன் பிளேவும் ஒரு மாதிரி போரிங்கே இல்லாமல் ஒரு ஜான்விக் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபைட் இன்டென்ஸாக ரத்தம் வேற தெறிக்க தெறிக்க. அதாவது எவன் இந்த வெப்சீரிஸில் கொன்னாலும் அவன் உடம்புல இருக்க 6 லிட்டர் ரத்தமும் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் கேமராவே நவருது. அதனாலேயே எனக்கு இந்த web series செம்மையாக ஒர்க் ஆச்சு. ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணேன். செம்ம தரமான ஒரு கொரியன் web series. யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ போய் பாருங்கள். தமிழ் டப்பில் நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பேட் வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே வரும். மற்றபடி செக்ஸுவலாக எந்த காட்சிகளும் கிடையாது.
தரமான web series. ஒரு வாட்டி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் மகேஷ். அவ்வளோதான் இந்த வீடியோ. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். Bye bye.